வணக்கம் நண்பர்களே, கர்ப்ப காலத்தோட நான்கு, ஐந்து மற்றும் ஆறாவது மாதத்தில் இருக்கீங்களா? என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி வாங்க வீடியோவில் பார்க்கலாம். செகண்ட் ட்ரைமஸ்டர் நான்கு, ஐந்து, ஆறாவது மாதத்தில் சரியான அளவில் உணவுகள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு த்ரீ மந்த், அதாவது ஃபஸ்ட்டு ட்ரைமஸ்டர் முதல் மூன்று மாதங்களில் ஒரு சிலருக்கு வந்து வாந்தி வர்றது, மயக்கம், தலை சுத்தல் அப்படின்ற காரணத்தினால சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வெயிட் லாஸ் கூட ஆகியிருக்கும். ஆனால் அது பிரச்சனை கிடையாது. பட் இந்த நான்கு, ஐந்து, ஆறு மாதத்தில் உணவு ஊட்டச்சத்து சரியான அளவு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்கள் குழந்தையோட வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால இந்த நான்கு, ஐந்து மாதத்தில் எல்லா ஊட்டச்சத்துமே சரிவிகித அளவில் கலந்து எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு கால்சியம். கால்சியம் அதிகம் இருக்க பால், வெண்ணெய், நெய், பருப்பு வகைகள், பாதாம், அத்திப்பழம் இதை எடுத்துக்கிறது முக்கியமானது. அடுத்து அயன் கண்டென்ட். அயன் அதிகம் இருக்கிற மீன், முட்டை, கொட்டை வகைகள், வெள்ளை சுண்டல், தட்டை பயிறு, கருப்பு சுண்டல், உலர்ந்த திராட்சை, கருப்பு திராட்சை இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் மற்ற vitamins A, B, C, D, K இதெல்லாமே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா பழ வகைகளையுமே கர்ப்பிணிகள் உணவில் வந்து சரிவிகித அளவு கலந்து உண்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த ப்ரெக்னென்சி டைமில் மதருக்கு, அதாவது நான்கு, ஐந்து, ஆறாவது மாதத்தில் இந்த செகண்ட் ம ட்ரைமஸ்டரில் உணவு பசி அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக பேக்கெட்டில் அடைச்சி விற்கிற சிப்ஸு இதெல்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிவிட்டு வேக வச்ச சுண்டல், பாதாம் பருப்பு, பழங்கள் இதை வந்து நீங்கள் பசிக்கும் போது ஸ்நாக்ஸாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பசியும் அடங்கும், உங்கள் குழந்தைங்களுக்கான நியூட்ரியன்ஸும் அவங்களுக்கு வேணுங்கிற அளவு போய் சேரும். அப்புறம் இந்த நான்கு, ஐந்து, ஆறு மாதத்தில் தண்ணீர், வாட்டர் நான்கு டு அஞ்சு லிட்டர் குடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மட்டும் குடிச்சிக்கலாம். அப்புறம் இந்த நான்காவது மாத தொடக்கத்திலிருந்து நீங்கள் வாக்கிங் போகிறது, யோகா பண்ணுறது போன்ற சின்ன சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த நான்கு, ஐந்து, ஆறு மாதத்தில் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும், அதிக அளவு டீ காஃபி குடிக்கிறது, ஆல்கஹால் அவாய்ட் பண்ணணும், பேக்கெட்டில் அடைச்சி விற்கிற சிப்ஸு, ஆர்டிஃபிஷியல் ட்ரிங்க்ஸை வந்து அவாய்ட் பண்ணணும். அடுத்த வீடியோவில் கர்ப்பகால சர்க்கரை நோய், அதாவது கெஸ்டேஷ்னல் டயபெட்ஸ் பற்றி விரிவாக பார்க்கலாம். நன்றி.